இப்போ திமுகவிற்கு jagathratchagan எவ்வளவு முக்கியமானவர் சார்?
திமுகவினுடைய வங்கி அறிவிக்கப்படாத ரிசர்வ் பேங்க் jagathratchagan. துரைமுருகன் பணம், கனிமொழி பணம், கருணாநிதி பணம், ஸ்டாலின் பணம், எல்லா பணம் எங்கே போச்சு? இலங்கை தீவில் கொட்டப்பட்டது. உடனே என்ன பண்ணுறாரு, நமக்கு அதிகாரம் இல்லைன்னு தானே எல்லா காலேஜ் பிடுங்குறீங்க, நானே ஒரு கட்சி ஆரம்பிக்கிறேன், வீர வன்னியர் பேரவை. அப்போ வீதி வன்னியர்கள் வீரம் இல்லையா?
அதாவது ஜெயலலிதா போன்றவர்கிட்ட இருந்து தன்னை பாதுகாத்து கொள்ள,
ராமதாஸ் ஆ தன்னுடைய ஜாதி பாதுகாக்க முடியல. தன்னை கை வச்சிங்கன்னா அதிமுகவுக்கு வன்னியர்கள் ஓட்டு போட மாட்டாங்கல்ல.
ஆனால் இவருடைய நோக்கம் தன்னுடைய கல்லூரிகளை பாதுகாப்பாக வச்சுக்க.
வேற எந்த வன்னியனுக்கும் ஒரு காலேஜ் சீட் சும்மா கூட கொடுக்க மாட்டார். வன்னிய பத்திரிகையாளர்களுக்கு ஒரு ப பத்து பேருக்கு மாதம் ஐம்பதாயிரம் இன்னைக்கு வரைக்கும் கொடுத்துட்ருக்காரு.
ஓ, வன்னியர் சங்கம், வீரவன்னியர் பேரவை. அப்
கிளாஸ் ரெண்டுக்குமே பெரிய கிளாஸ் ஆகி போச்சு. நீ திமுக வீரவன்னியர் பேரவை, நான் ஒரிஜினலான வீரவன்னியர் பேரவை, எதுன்னு போட்டு பார்த்துக்கலாம் அப்படின்னு ஆட்டத்தை கலைச்சிட்டார். யார்? நம்ம ஆழ்வார். பேசுறது பூரா இது ஆழ்வார், தமிழ், கருணாநிதி, எம்ஜிஆர். ஆனால் பேர் பூரா பார்த்தீங்கன்னா பாரத், தாகூர். ஏன் தமிழ்நாட்டில் தலைவனே இல்லையா? தமிழனே இல்லையா? எவ்வளோ அயோக்கியத்தனம் பாருங்க.
AramNaadu பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் மூத்த பத்திரிகையாளர் தமிழா தமிழா பாண்டியன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
திமுக தேர்தலை சந்திக்கிறதுனாலே சில பேர்களுடைய பேர்கள் வந்து அடிபடும் சார். நம்ம ஏவா வேலு, செந்தில் பாலாஜி, jagathratchagan, இது மாதிரியான ஆட்கள். இவங்களாம் இவங்க பேர்லாம் ஏன் அடிபடுதுன்னா, இவங்க வந்து அதிகமாக கட்சிக்கு வந்து செலவு பண்ணுவாங்க, கட்சிக்கு நிறைய நன்கொடை கொடுப்பாங்கன்றது வந்து பரவலாக இருக்கிற பேச்சு சார். இப்போ நம்ம இந்த திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு செந்தில் பாலாஜியை கிட்டத்தட்ட முடக்கிட்டாங்கன்னு தான் நம்ம சொல்லணும். அடுத்ததாக jagathratchagan மீது கை வைத்திருக்கிறார்கள். இவர் மீது வருமான வரித்துறை ரைடு போயிட்டு நேற்றைய தினத்தில் பதினைந்து கிலோ தங்கம் பறிமுதல் பண்ணியிருக்காங்க. கிட்டத்தட்ட ஆயிரம் கோடி கிட்ட வரி ஏய்ப்பு செய்ததா செய்திகள் வந்துட்டு இருக்கு. இப்போ ஜெகத் ரட்சகனுடைய அரசியல் வாழ்க்கை எங்கேருந்து சார் தொடங்குது?
ஜெகத் ரட்சகனுடைய அரசியல் வாழ்க்கை எங்கிருந்து துவங்குதுன்னா, நீங்கள் எம்ஜிஆருடைய தீவிர பக்தன் jagathratchagan. எம்ஜிஆர் படம் வந்தால் முதல் நாள் நாற்பது பைசா டிக்கெட் கொடுத்து தரையில் மண்ணை குவிச்சு நாலு ஷோ பார்த்துருவார். இதுதான் அவருடைய தகுதி. பல பேருக்கு அதான் தகுதி. பல லட்சம் கோடியை சம்பாதிப்பதற்கான தகுதியை சினிமா தேட்டரில் மண்ணை கூட்டி மேலே உட்காந்து பார்க்குறவன் தான். எழுத தெரியாது, படிக்க தெரியாது, எந்த விதமான அடிப்படை அறிவும் இருக்காது.
எம்ஜிஆர் விசில் அடிச்சா போதும்.
எம்ஜிஆர் விசில் அடித்தா போதும். இதுதான் இன்றைக்கி திராவிட இயக்கத்தில் தலைவர்கள் பல பேருக்கான அடையாளம். அப்படி மண்ணை கூட்டி உட்காந்து விசில் அடிச்சிரு விசில் அடித்தவர் தான் jagathratchagan. இதை அதை தாண்டி எம்ஜிஆர் அப்படியா நேரில் பார்த்துடணும். நேரில் பார்த்துடணும். கிளம்பி சத்யா ஸ்டுடியோவுக்கு வர்றாரு. வந்து பல நாள் காற்று கிடந்து பார்க்குறாரு. பார்த்து கிடந்து பல நாள் காற்று கிடக்கிறாரு. எம்ஜிஆர் போகும்போது வரும்போது பார்க்குறாரு, யாரா அந்த பையன் இப்படியே நிற்கிறான், நம்ம மேலே இவ்வளோ அவனுக்கு பாசமா. அப்போ அவனை கூப்பிட்டு அலுவலகத்தோர் வேலை போட்டு கொடுக்குறாரு. அப்போ வந்து ஆட்சி திமுக ஆட்சி காலம், வேலை போட்டு கொடுத்தவர் அலுவலக உதவியாளர். அப்போது சொல்கிறார், ஐயா நான் எனக்கு ஏதாவது வேறு ஏதாவது ஒரு அரசாங்க வேலை வாங்கி கொடுங்க.
அதிக எவ்வளோ சுயநலமாக இருந்திருக்காரு பாருங்க. எனக்கு இங்கேயே சும்மா இப்போ இப்போ வேலை பார்ப்பது பிடிக்கல, நானும் ஏதாவது அரசு வேலைக்கு போகணுமையா அப்படின்னு உடனே குரோம்பேட்டையில் நீங்கள் வீடு வீடாக போய் கணக்காளர், இப்போ ரீடிங் அதிகாரி, பெரிய அதிகாரிலாம் இல்லை, ஐஏஎஸ் அதிகாரியா, ரீடிங் எடுக்கிற ஒரு கணக்காளர் வேலையை ஒரு டெம்பரவரியாக வாங்கி கொடுக்குறார் எம்ஜிஆர். இது எப்போ? திமுக காலத்தில். இதுதான் இவருடைய அரசியல் வாழ்க்கை, அரசு வேலையாக மாறுது.
இப்போ எம்ஜிஆர் வெளியே வந்த பிறகு அதிமுகவில் போய் சேர்ந்துறாரா சார்?
அப்படியே அதிமுகவுக்கு வந்துடுறாரு. எழுபத்தி ரெண்டில் எம்ஜிஆர் வெளியே வந்தோடனையும் அந்த வேலையை தூக்கி போட்டு புரட்சி தலைவர் வாழ்கன்னு முழு நேர அலுவலக உதவி உதவியாளர் யார்? ஜெகத்து. முழு நேர அலுவலக உதவியாளராக இருந்து எம்ஜிஆருடைய குட் புக்கில் பேர் வாங்கிடுறார். நல்லவையா இவன் வடிவேல் சொல்கிறது சொல்லுவதை போல் ஊரே இவனை நல்லவன்னு சொல்லிருச்சியா. அதுதான் அவருடைய க பணி, விசுவாசம் இரண்டுமே அதுதான். அப்போ அவர் எம்ஜிஆர் அலுவலகத்தில் இருக்கார். எம்ஜிஆருடைய மனநிலையை தெரிந்து கொள்ளணும்னா ஆஃபீஸ் பாயை கேட்டால் போதும், எப்படியா தலைவர் நல்ல கோபமாக இருக்காரா, பதமாக இருக்காரா, ஏதாவது அரசியல்வாதி வர்றவங்க போகிறான், இல்லை இப்போ பதமாக தான் இருக்கார் போ, நேரம் பார்த்து காய் நகர்த்தக்கூடிய துறையில் வல்லுநர். அப்போது ஜெகத்து எம்ஜிஆருடைய குட் புக்கில் வந்துட்டார். எம்ஜிஆரை பார்க்க வருபவருடைய குட் புக்லேயும் வந்துட்டார். இதுதான் இவருடைய தகுதி. எழுபத்தி ஏழில் தேர்தல் வருது. தேர்தல் வரும்போது கருணாநிதி ஒன்று கொளுத்தி போடுறாரு. எல்லா பயலோட நான் என் பசங்களை பூரா உள்ளே ஊடுருவி எல்லாத்தையும் எம்எல்ஏ வாக்கி அப்புறம் கடைசியில் என் கட்சிக்கு வந்துடுவானுங்க.
என்னோட ஸ்லீப்பர் செல்ஸ்லாம் உங்க கூட இருக்காங்க.
வா அவங்க கூட இருப்பானுங்க. ஸ்லீப்பர்ஸ் அன்றைக்கே ஆரம்பிச்சிட்டானுங்க. ஆ அப்போ ஸ்லீப்பர்ஸ் எல்லாம் ஆரம்பித்தோடனையும் ஜெகத்து ஜ ஜெகத்துக்கு ஒரு வாய்ப்பு வருது. ஏன்னா எம்ஜிஆர் பயந்து போய் நிறைய கருணாநிதி ஸ்லீப்பர்ஸ் எல்லாம் உள்ளே அனுப்பிடுவார். அதனால் உண்மையான விசுவாசி, நீங்கள் அம்மாவின் உண்மை விசுவாசிக்கும்ல, ஏன்டா அப்போ போலி விசுவாசி வேறு நிறைய இருக்கானா? ஆ விசுவாசினாலே உண்மையாக இருக்கிறவங்க பேர் தானே விசுவாசி. அண்ணாதிமுக என்ன என்ன போடுவான்? அம்மாவின் உண்மை விசுவாசி. அப்போ போலி விசுவாசி சசி சசிகலாவை சொல்கிறான் போல் இருக்கு. நடராஜன் சசிகலா போலி விசுவாசிக்கிறான். அப்போ எம்ஜிஆரின் உண்மை விசுவாசி உத்தரமேலூர் தொகுதி எம்எல்ஏ jagathratchagan.
இப்போ இவர் எந்த ஊரை சேர்ந்தவர் சார்?
இவர் பூர்வீகம் பாண்டிச்சேரி.
ஜெகத்
பாண்டிச்சேரியிலேருந்து அப்புறம் வெளியே வர்றாரு, விக்கிரவாண்டிக்கு போகிறாரு. இப்படி எப்படியோ போய் கடைசியில் உத்தரமேலூராய் சென்னையாய் மத்திய அமைச்சர் ஆயிடுறார். இது
இப்போ அரக்கோணத்தில் எம்பியாக இருக்கா?
இப்போ அரக்கோணம் எம்பி, சிங்கப்பூரில் கம்பெனி, இலங்கையில் பெட்ரோலியம் விற்கிறது பூரா அவர் கம்பெனி தான்.
உத்தரமேரூர் எம்எல்ஏ ஆனது பிறகு எப்படி சார் பயணங்கள் போகுது?
உத்தரமேலூர் எம்எல்ஏ ஆன பிறகு இவர் எம்ஜிஆருடைய பினாமியாக மாறிடுறார். எம்ஜிஆர் எதை சொல்லுகிறாரோ அதை செய்து கொடுக்கக்கூடிய ஒரு நபராக மாறிடுறாரு. இந்த காலகட்டத்தில் என்ன நடக்குதுன்னா, ஒரு எம்எல்ஏ மகனுக்கு ரெக்கமெண்டேஷன் கேட்டு ப்ரைவேட் இன்ஜினியரிங் காலேஜில் பெங்களூரில் ரெக்கமெண்டேஷன் பண்ணி ஒரு லெட்டர் கேட்குறாரு. எம்ஜிஆர் கூட கேட்குறாரு, என்னையா அது, நம்ம தமிழ்நாட்டில் படிக்கிற பையன் ப்ரைவேட் க இன்ஜினியரிங் காலேஜ் பெங்களூர் போய் படிக்கணுமா, ஏன் நம்மளே இதை பண்ணால் என்னய்யா, ஏன் இதை பண்ணக்கூடாது? எம்ஜிஆருக்கு ஒரு யோசனை வந்தோடனையும் தன்னுடைய விசு விசுவாசிகளை பூரா கூப்பிடுறாரு. யார்? ஜேபிஆர் ஆளுக்கு பாருங்கள், எல்லாம் அடியாள் பட்டாளம், jagathratchagan, V I T Viswanathan, Vels எல்லாம் எல்லா அடியாளுகளை பூரா கூப்பிடுறாரு.
V I T, Vels. அப்போ கூட எம்ஜிஆருக்கு அரசு கல்லூரியில் வளர்க்கணுன்ற எண்ணம் இல்லையா சார்?
இல்லை, அரசு கல்லூரியை விட தனியார் கல்லூரி இருந்ததுன்னா நீங்கள் பீஸ் வாங்காமல் கொடுப்பானுங்களேன்னு நினைக்கிறார். ஒரு பெருந்தன்மையாக நினைக்கிறார். எது நம்ம ஆ இருப்பானுங்க, ஏமாந்தா நம்மளே வித்துருவானுன்னு அவருக்கு தெரியல.
நம்மளை மாதிரியே நம்மளுடைய தம்பிகள்.
அப்போ என்ன பண்ணுறாரு கேட்டீங்கன்னா, எல்லாத்தையும் கூப்பிட்டு இடம் தரையா, சும்மா அஞ்சு அஞ்சு ஏக்கர் இடம், அரசு நிலம், எல்லாம் தொண்ணூத்தொம்பது வருஷம் லீஸு, பணம் தர்றேன், லைசன்ஸ் தர்றேன், எல்லா காலேஜ் ஆரம்பிங்கய்யா போங்கய்யா. இப்படி ஆ இப்படி வந்த ஜாக்பாட் யாருக்கு? வண்டலூரில் ஒரு அஞ்சு அஞ்சு ஏக்கரா கிடைக்கிது. யாருக்கு? ஜெகத்துக்கு. அஞ்சு ஏக்கரா கிடைத்த பிறகு அதுக்கு முந்தைய ஒரு வீட்டில் ஆர ஆரம்பிச்சிட்டார் ப பாரத் இன்ஜினியரிங் கல்லூரி. ஆரம்பித்த பிறகு அப்புறம் தான் அஞ்சு ஏக்கரா கிடைக்கிது. அஞ்சு ஏக்கரா கிடைச்சோன்னையும் தாகூர் பொறியியல் கல்லூரி, ஜெருசலேம் பொறியியல் கல்லூரி, இப்படி நிறைய கல்லூரி இன்னைக்கு இருக்கக்கூடிய அத்தனை கல்லூரியும் அப்போ ஆரம்பிக்கப்பட்டது தான். பாரதி, ஜெருசலேம், தாகூர், ஒரு ஆறு க கல்லூரி ஆரம்பிக்கிறார். ராமானுஜ இன்ஜினியரிங் காலேஜ், அவங்க அக்காவை இப்போ தாம்பரம் சேர்மனாக இருக்கார் காமராஜ், அவர் வேறு ஒரு இன்ஜினியரிங் காலேஜுன்னு இப்படி நிறைய ஆரம்பிக்கிறார். இது ஆரம்பித்த பிறகு எம்ஜிஆர் உடைய மரணம் எண்பத்தி ஏழில் எண்பத்தி ஏழு எம்ஜிஆருடைய மரணம் வந்த பிறகு இங்கே ஜெயலலிதாட்ட போகிறதா கருணாநிதிட்ட போகிறதா ஒரு தடுமாற்றம் எல்லாருக்குமே, எம்ஜிஆருடைய அடியாளுகளுக்கு பூரா. அப்போது ஜா ஜெ இரண்டாக பிரிஞ்சு ஜ ஜ ஜெயலலிதா வந்து தமிழ்நாடு முதலமைச்சராக வருவாரா, அதிகாரத்தை தக்க வைப்பாரா, ஒரு சந்தேகம். இந்த அம்மா டான்ஸ் பார்ட்டி தானே, அதனால் ஏதாவது விட்டுட்டு கிட்டுட்டு எங்கேயாவது போயிருமா, இந்த இதனால் ஜெயலலிதாவை நம்பாமல் நேராக கருணாநிதி போய் சரண்டர் ஆயிடுறாரு. யார்? நம்ம கதாநாயகன் jagathratchagan. கருணாநிதி போய் செட்டில் ஆன பிறகு திமுக ஆட்சிக்கு வந்துடுது எண்பத்தி ஒம்பது தொண்ணூற்றி ஒன்றில். திமுக ஆட்சி வந்த பிறகு இவருடைய நிறுவனங்கள் அதே அளவுக்கு ஜர்க்காகாமல் மீண்டும் அதே அளவுக்கு இவருடைய நிறுவனங்கள் பெரிய அளவில் வளர ஆரம்பிக்குது. வளர ஆரம்பித்த பிறகு திமுக ஆட்சி போய் அண்ணா திமுக ஆட்சி, ஜெயலலிதா முதலமைச்சர் ஆயிடுது. முதலமைச்சர் ஆன பிறகு ஜெயலலிதா மறுபடியும் இந்த அக்யூஸ்டில் பூரா வர சொல்லுது. யார்? விஐடி விஸ்வநாதன், ஜேபிஆர், jagathratchagan, ஐசரி கணேஷ், முனிரத்னம்.
அதாவது எம்ஜிஆரால் நலம் பெற்றவர்கள் எல்லாரையும் அழைக்கிறாங்க.
ஆ கூப்பிட்டு அந்த அம்மா கூப்பிட்டு சொல்லுது, எம்ஜிஆர் கொடுத்து வச்சார் உங்களுக்கெல்லாம் ஃப்ரீயாக, அதனால் நான் வந்து எம்ஜிஆருடைய சின்ன வீடு, அதனால் எல்லாத்தையும் என்கிட்டயே கொடுத்துட்டு போயிடலாம், எல்லாத்தையும் பிடிச்சி உள்ளே போட்டுருவேன். அப்போ பல பேர் கப்பம் கட்டுகிறார்கள், பல பேர் கப்பம் கட்டுறான். அந்த காலேஜுக்கு என்ன வேல்யூவோ அதே அளவுக்கு சசிகலாட்ட கப்பம் கப்பம் கட்டிட்டு எல்லாம் தப்பிச்சு போயிடுறான். இவர் கப்பமே கட்ட முடியாதுங்கிறார். ஏன் கட்ட முடியாதுன்னா அவருக்கு இப்போ திமுக பின்னணியில் இருக்குது. உடனே என்ன பண்ணுறாரு, நமக்கு அதிகாரம் இல்லைன்னு தானே எல்லா காலேஜ் பிடுங்குறீங்க, நானே ஒரு கட்சி ஆரம்பிக்கிறேன், வீர வன்னியர் பேரவை. அப்போ வீதி வன்னியர்கள் வீரம் இல்லையா?
இப்போ இங்கே தான் சார் ஒரு கேள்வி எழும்புது.
ஆ
இப்போ இப்போ வந்து பரவலாக சொல்லப்படுகின்ற செய்தி என்னன்னா, பாஜக தான் வந்து சாதி சங்கங்களை ஊக்குவிக்குது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க.
ம்
நம்ம அது பல்வேறு எடுத்துக்காட்டுகள் சொல்லலாம். இப்போ அந்த காலத்திலேயே அவர் அந்த வீரவன்னியர் பேரவைன்னு அந்த சாதி சங்கங்களுக்கு பின்னாடி போய் ஒளிஞ்சிக்கிட்டதுக்கு என்ன சார் காரணம்?
அதை ஒரு பாதுகாப்புன்னு நினைக்கிறார் ராமதாஸ்.
அதாவது ஜெயலலிதா போன்றவர்கிட்ட இருந்து தன்னை பாதுகாத்து கொள்ள.
ஆ தன்னுடைய ஜாதி பாதுகாக்க முடியல. தன்னை கை வச்சிங்கன்னா நீங்கள் அதிமுகவுக்கு வன்னியர்கள் ஓட்டு போட மாட்டாங்கல்ல. எப்படியா எங்காலும் ஒரு தொழிலதிபராக மாறி இருக்கார், பெரிய தொழிலதிபராக மாறி இருக்கார். அவரை நீ பிடிச்சி ஜெயிலில் கீழே போட்டு சித்திரவதை பண்ணினா வன்னியர் பெல்ட்டுக்குள்ளே ஓட்டு கேட்டு வர முடியாது.
ஆனால் இவருடைய நோக்கம் தன்னுடைய கல்லூரிகளை பாதுகாப்பாக வச்சுக்கணும்.
வேறு எந்த வன்னியனுக்கும் ஒரு காலேஜ் சீட் சும்மா கூட கொடுக்க மாட்டார். வன்னிய பத்திரிகையாளர்களுக்கு ஒரு ப பத்து பேருக்கு மாதம் ஐம்பதாயிரம் இன்றைக்கி வரைக்கும் கொடுத்துட்ருக்காரு. அதுவும் யா பேசுகிறது பூரா இது ஆழ்வார், தமிழ், கருணாநிதி, எம்ஜிஆர். ஆனால் பேர் பூரா பார்த்தீங்கன்னா பாரத், தாகூர். ஏன் தமிழ்நாட்டில் தலைவனே இல்லையா? தமிழனே இல்லையா? ஆ எவ்வளோ அயோக்கியத்தனம் பாருங்க. எம்ஜிஆர் பேரில் ஒரு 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 காலேஜ் கூட இல்லைங்க, எம்ஜிஆர் தான் கொடுத்தாரு. ஆ எவ்வளோ அயோக்கியம் பாருங்க. ராமானுஜம் எங்கே ஸ்ரீபெரும்பூர் பாப்பான் ராமானுஜம் பேரில் கல்லூரி. ஏன் பெரியார் இல்லையா? இங்கே தமிழனே தலைவன் இல்லையா?
வள்ளலார்னு வச்சிருக்கலாம்.
வள்ளலார்னு வச்சிருக்கலாம். எவ்வளோ அயோக்கியம் பாருங்க, கடைஞ்செடுத்த அயோக்கியம். இவருக்கு இவருக்கு பேர் ஆழ்வாரம் கருணாநிதி. தொழில் நிறுவனங்களுக்கு பேர் அக்காடு. என்ன பேர்? Accord. Accord wines, Accord distilleries, Accord brandy, Accord whisky, as Accord wine. யார் அது? அதே மாதிரி hotel Accord group of Pondicherry, Accord group of Madras.
எப்படி சார் இந்த அளவு வளர்ச்சி? பல லட்சம் கோடிகள்.
ஆ அருமை, பல லட்சம். அதாவது என்னென்னா எவனுக்கு சம்பளமே தர மாட்டார். அதுதான் கொடுமை. அதாவது அவர் அவர் என்ன என்ன சொல்லுவாராம், என்ன என்ன சொல்லுவாருன்னா, எந்த அரசும் என்னை கட்டுப்படுத்தாது, எந்த அரசு சட்ட திட்டங்களும் என்னுடைய நிறுவனத்தை கட்டுப்படுத்தாது.
தனி ராஜ்யம்.
தனி ராஜ்யம். அப்போ எங்கேயா இருக்குது? நீ இந்தியாவா இல்லை வேறு ஏதாவது நித்யானந்தா மாதிரி கைலாசா வச்சிருக்கியா? எது எந்த அதிகாரிக்கும் ஒரு விலை இருக்குது, எந்த அதிகாரிக்கும் ஒரு பெட்டி இருக்குது. அதை அவர் அதன் மூலம்தான் முழு அதிகாரத்தையும் கொண்டு வர்றார். நீங்கள் ஜெயலலிதாட்ட தப்பிக்கிறார். ஜெயலலிதாட்ட தப்பிச்சு வீரவன்னியர் பேரவை ஆரம்பிக்கிறார். வீரவன்னியர் பேரவை ஆரம்பித்து கருணாநிதிக்கு ஜால்ராவாக மாறிடுறார்.
இப்போ அந்த வீரவன்னியர் பேரவை என்ன சார் ஆச்சு?
ஆ அருமையாக ரா ராம ராமதாஸை மிரட்டருக்கு வச்சுருந்தார். ராமதாஸை பார்த்தாரு, உன் வீரவன்னி பேர பேரவையெல்லாம் எங்கள் கருணாநிதி கோபாலபுரத்தில் வச்சுக்கணும், தெருவில் இறங்கி ஏதாவது வீரவன்னியர் பேரவைனா
ஓ, வன்னியர் சங்கம், வீரவன்னியர் பேரவை. அப் ம்.
கிளாஸ் ரெண்டுக்குமே பெரிய கிளாஸ் ஆகி போச்சு. ஆ நீ திமுக வீரவன்னியர் பேரவை, நான் ஒரிஜினலான வீரவன்னியர் பேரவை, ஆ எதுன்னு போட்டு பார்த்துக்கலாம் அப்படின்னு உன்னைய ஆட்டத்தை கலைச்சிட்டார். யார்? நம்ம ஆழ்வார் கருணாநிதி. கருணாநிதி கூட சொல்லிட்டார், யோ வேண்டாயா, அவங்க கூட மோதாத ராமதாஸ் பொல்லாத ஆள், அதனால் நீ நம்ம திமுகலேயே வந்துரு, அது வீரவன்னி பேரவை கலைச்சிரியா. ஜெயலலிதாவை மிரட்டுவதற்கு, நீங்கள் ராமதாஸை மிரட்டுவதற்கு, கருணாநிதி மிரட்டுவதற்கு ஆரம்பிக்கப்பட்ட வீரவன்னியர் பேரவை ஆட்டம் க்ளோஸ், பாட்டம் க்ளோஸ், படுதா க்ளோஸ், எல்லாம் க்ளோஸ் ஆகி போச்சு.
இப்போ திமுகவிற்கு jagathratchagan எவ்வளோ முக்கியமானவர் சார்?
திமுகவினுடைய வங்கி அறிவிக்கப்படாத ரிசர்வ் பேங்க் jagathratchagan. என்ன காரணம்னா, ஒரு நான்கு ஐந்து வருடங்களுக்கு முன்பு சிங்கப்பூரில் ஒரு கம்பெனி ஆரம்பிக்கிறாங்க. மக மனைவி அனுசுயா, மகள் ஸ்ரீ நிஷா, மகன் பேர் லட்சுமி நாராயணா, மூணு பேர் மேலே இருபத்தி ஆறாயிரம் கோடி ரூபாய் போட்டு சிங்கப்பூர் ஒரு கம்பெனி ஆரம்பித்து, அந்த கம்பெனி தான் இலங்கையில் ஒட்டுமொத்த டீசல் பெட்ரோல் தேவையை பூர்த்தி செய்யும். இதுக்காக ஒரு ஒப்பந்தம் போடப்பட்டு அந்த ஒப்பந்தத்தின் அடிப்படையில் ஒரு பெரிய ரீஃபைனரிஸ் இருபத்தி ஆறாயிரம் கோடி ரூபாய்க்கு எண்ணெய் சுத்திகரிப்பு ஆலையை நீங்கள் ஹம்பந்தோட்டா துறைமுகத்தில் நிறுவி துபாயிலேருந்து கப்பல் வழியாக குரூட் ஆயிலை வாங்கிட்டு கொண்டு வந்து சு சுத்தம் பண்ணி இலங்கையினுடைய தேசிய வருமானங்கிறத அங்கே பெட்ரோல் டீசல் தான், அதை செய்வதற்காக ஒரு திட்டம் போடுறாரு. இந்த காலகட்டத்தில் சைனா என்ன பண்ணுறான், ஹம்பந்தோட்டா துறைமுகம் முழுக்க அவன் கட்டுப்பாட்டு கொண்டு வர்றான். இவர் என்ன பண்ணுறாரு, அங்கே போய் இலங்கை அரசாங்கத்தை டேப்பு வச்சு அளந்து ஒரு முந்நூறு ஏக்கராவை கையகப்படுத்துகிறார். அவங்க சைனாக்காரன் என்ன பண்ணான், சேட்டலைட்டில் கையகப்படுத்தி இவர் இடத்தையும் சேர்த்து எடுத்துட்டான். இவருடைய எண்ணெய் சுத்திகரிப்பு ஆலைக்காக கையகப்ப கையகப்படுத்தப்பட்ட இலங்கையில் ஹம்பந்தோட்டம் இருக்கிற நிலத்தையும் சேர்த்து சீன அரசு எடுத்துட்டான். எனக்கு இந்த நிலம் வேணும், இது இது என்னுடைய புறா அதாவது எதிர்கால ப்ராஜெக்ட்டுக்கு இந்த இடமும் எனக்கு சேர்த்து வேணும்னு சொல்லிட்டான். இவர் சீனாவோட போராட முடியல, எதிர்த்து கேட்க முடியல. என்னாச்சு? நிலம் போச்சு, சுத்திகரிப்பு ஆலயம் போச்சு, இருபத்தி ஆறாயிரம் கோடி ரூபாய் இன்வெஸ்ட்மெண்ட்டும் போச்சு. இப்போ யாருடைய பணமாக இருக்குன்னு நினைக்கிறீங்க? திமுக பணம் தான். துரைமுருகன் பணம், கனிமொழி பணம், கருணாநிதி பணம், அழகிரி பணம், ஸ்டாலின் பணம், எல்லா பணம் எங்கே போச்சு? ஏழை எளிய மக்கள்கிட்ட கொள்ளையடிக்கப்பட்டு சுரண்டப்பட்டு ஏமாற்றப்பட்ட பணம் எங்கே போய் எங்கே போய் சேர்ந்துச்சு? இலங்கை தீவில் கொட்டப்பட்டது.
இப்போ தொழிலாளிகளுக்கு ஏன் சார் இவர் சம்பளம் தர மாட்டார்?
ஏ அவர்கிட்ட வந்து ஏறக்குறைய எல்லா கல்லூரிகளிலுமே ஒரு பத்தாயிரம் பேர் வேலை பார்க்குறாங்க. பத்தாயிரம் பேர் வேலை பார்ப்ப வேலை பார்த்தாலுமே அவர்களுக்கு நீங்கள் மூ மூணு பேர் செய்யக்கூடிய வேலையை ஒரு ஆள் செய்யணும். அரசு நிர்ணயிக்கப்பட்ட சம்பளம் கிடையாது. கொத்தடியை யா எல்லாமே ஒரே வருஷம்தான், அடுத்த வருஷம் வேட்டி விட்டுருவார். டெம்பரவரி போஸ்டிங் தான். பர்மனெண்ட்டாக இருந்ததுன்னா அவன் பிஎஃப் கேட்பான், இஎஸ்ஐ கேட்பான், லீகல் நோட்டீஸ் விடுவான். ஆனால் வருஷம் வருஷம் விரட்டி விட்டுருவார். புது புது ஆளாக வருவாங்க, பழைய ஆளெலாம் போயிடுவாங்க. இதுதான் அவருடைய ஃபார்முலா. ஏன் அப்படி வச்சுருக்காருன்னு கேட்டிங்கன்னா, கல்லூரி நிர்வாகத்தோட ரகசியங்கள் வெளியில் போயிடும். புதுசாக புதுசு புதுசாக வந்துகிட்டே இருந்தான்னா போன வருஷம் என்ன நடந்தது இந்த வருஷம் தெரியும், இந்த வருஷம் நடந்தவனுக்கு அடுத்த வருஷம் தெரியும், அடுத்த வருஷம்.
ஆமாம்.
அப்போ இதை எப்படி அரசு அங்கீகரிக்குது? அரசு இதை எப்படி அனுமதிக்குது? ஆல் இண்டியா மெடிக்கல் போர்டு எப்படி அங்கீகரிக்குது அங்கீகரிக்குது? இன்ஜினியரிங் காலேஜில் ஏறக்குறைய இருபது இன்ஜினியரிங் காலேஜ் நடத்துகிறாரு. இது எப்படி அனு அனுமதிக்கிறாங்க? அதுக்குள்ளே போயிருக்கணும்ல. அஞ்சு அஞ்சாவது மெடிக்கல் காலேஜ் கட்டிகிட்டு இருக்காரு. எங்கே கட்டிகிட்டு இருக்காருன்னா மேல்மருவத்தூர் திண்டிவனத்தில் படூர்னு ஒரு கிராமத்தில் ஒரு மெடிக்கல் அஞ்சாவது மெடிக்கல் காலேஜ் கட்டிகிட்டு இருக்காரு. இப்போது ஒரு மெடிக்கல் காலேஜில் வந்து வருட வருமானம் குறைஞ்சது நூறு கோடி ரூபா வரும். அஞ்சு காலேஜ் இருந்ததுன்னா ஐநூறு கோடி ரூபா. இந்த ஐநூறு கோடி ரூபாய்க்கு என்ன இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இருக்குது? முந்நூறு படுக்கை வசதி இருக்கா? எல்லா நீங்கள் முந்நூறு மெடிக்கல் காலேஜ் டெல்லியிலேருந்து ஆய்வு பண்ண வரும்போது இங்கே இப்போ இப்போ இந்த மாதம் பாஞ்சாந்தேதி வர்றாங்கன்னா தாகூர் மெடிக்கல் காலேஜில் மு முந்நூறு பெட்டு இருக்குது, முந்நூறு பேஷண்ட் படுத்திருப்பான். நீங்கள் வேலை பார்க்குறவனுக்கு பூரா வெள்ளை கோடு போட்டு டாக்டர் மாதிரி ஸ்டெத்தாப்பை கோடு போட்டு அலைஞ்சு அலைஞ்சு தெரியுமா? எல்லாம் போலி டாக்டர். இந்த சினிமா படங்கள் விளம்பரத்துக்கு வராங்களா டாக்டர், எல்லாம் ஒரிஜினல் டாக்டர் கிடையாது. எல்லாம் யார்? விளம்பர டாக்டர். அதே போல் மெடிக்கல் காலேஜ் அப்ரூவ்டுக்கு வரும்போது திரியிறவன் பூரா வெள்ளை கோட்டை போட்டு திரியிறவன் பூரா போலி டாக்டர். ஒருத்தனை பிடிச்சி இந்த வசூல்ராஜ் எம்பிபிஎஸ்ஸை கேள்வி கேட்ட மாதிரி கேட்டால் நான் எங்கேயும் மெடிக்கல் காலேஜ் பக்கம் போனேன். ஆ அப்போது இதையெல்லாம் செய்ய வேண்டியது யார்? சிபிஐ செய்யணும். வருமான வரித்துறைக்கு வேலை இல்லை. சிபிஐ ஏன் அந்த பக்கம் போகிறதில்ல? முன்னாள் மத்திய அமைச்சர் யார்? jagathratchagan. ஆ பிஜேபி அரசாங்கத்தில் அதிகாரம் மிக்கவர். அப்போ அங்கே ஏன் போக மாட்டேங்கிறீங்க?
இப்போது பாஜகவுக்கும் இவருக்கும் தொடர்பு இருக்கா சார்?
நல்ல தொடர்பு இருக்குது. தொடர்பு இல்லாமல் எப்படி அஞ்சு மெடிக்கல் காலேஜ் வாங்கியிருப்பார் லைசன்ஸு? அஞ்சாவது மெடிக்கல் காலேஜ் படூரில் எப்படி கட்டிகிட்டு இருப்பார்? பிஜேபி வந்து எத்தனை வருஷம் ஆச்சு? பத்து வருஷம் ஆச்சா?
பத்து வருஷமாக பிஜேபிகிட்ட எத்தனை கோடி பணம் கொடுத்துருப்பாரு?
இப்போது நம்மளுடைய நேர்காணலே நம்ம செந்தில் பாலாஜி அவர்கள் பற்றி பேசும்போது நீங்கள் சொன்னீங்க, சில விஷயங்களை வந்து செந்தில் பாலாஜியால் மட்டும்தான் செய்ய முடியும். இப்போ ஒரு மாநாடு நடத்தி காட்டணும்னா அதை அந்த அந்த ப்ராஜெக்டை வந்து செந்தில் பாலாஜி கிட்ட தான் கொடுப்பாங்க அப்படின்ற மாதிரி. அது மாதிரியான ஏதாவது ஒன்று jagathratchagan கிட்ட இருக்கா சார்?
முரசொலி மாறன் மரணம், கருணாநிதியுடைய மனசாட்சி டெல்லி. அங்கே முரசொலி மாறன் அளவுக்கு கருணாநிதி எதை நினைக்கிறாரோ அது செய்யறதுக்கு ஆள் இல்லை. அந்த வேலையை செய்யறதுக்கு யார் வந்துட்டா? ஜெகத். ஐம்பது கோடி செலவாக செய்வார், நூறு கோடி செலவாக செய்வார். கருணாநிதி உயிரோடு இருக்கிற வரை. இப்போ அவர் செத்த பிறகு அவர் மகனுக்கு இவருடைய தேவை, வேலை சேவை தேவைப்படுகிறது. அவர் மரணம் அடைவதற்கு முன்பு பார்க்க போகிறார், அடிக்கடி பார்க்க போகிறார், பார்க்க போகிறார். தட்டில் காலையில் மூணு இட்லி ஒரு முட்டை வச்சு சாப்பிட்டுட்டு இருக்கார். ஆழ்வாரை பார்த்து, யோ வாயா வாயா, ஒரு தட்டு கொண்டாயா. உதவியாளர் தட்டுன்னு கொண்டு சொல்லி ஒரு இட்லியும் பாதியும் முட்டையும் கொடுத்து நீ சாப்பிடியான்னாராம். கண்ணில் தண்ணீர் ததும்ப, தலைவன் எனக்கு இட்லி கொடுத்து இட்லியும் முட்டையும் கொடுத்து என்னை ஊட்டி வளர்க்குறாரியா. அவருக்கு அவருக்கு உடம்புல போக வேண்டிய அந்த புரோட்டீன் யாருக்கு வருது?
அதாவது என்னில் பாதி நீ அப்படின்னு.
ஆ, கரெக்டாக பிடிச்சிட்டீங்க. அப்போ இந்த அளவுக்கு கருணாநிதியினுடைய மனசாட்சி தான் jagathratchagan. இப்போ அவர் மறைந்துட்டார். இப்போ ஸ்டாலினுக்கு ஸ்டாலினுக்கு நீங்கள் முழுமையாக, அதாவது கிராமத்தில் ஒரு செட்டியார் வீடு இருக்கும், ஒரு நானூறு ஐநூறு பேர் இருக்கிற ஊரில் செட்டியார் வீடு இருக்கும். அங்கே இருக்கிற ஏழை வாழை பொம்பளைங்கெல்லாம் பேங்குக்கு போக மாட்டாங்க. நேரம் எங்கே வருவாங்க? செட்டியார் வீட்டுக்கு தான் வருவாங்க. ஐயா இந்தாங்கய்யா முடிஞ்சு வச்சுருக்கிறேன், ஒரு மூணாயிரரூவா இருக்குது, இதை பத்திரமா வச்சுருங்கய்யா. என் வீட்டில் வச்சு தான் என் புருஷன் குடிகாரன் தூக்கிட்டு போயிடுவான், புல்லா தெல்லவாரியை எடுத்துகிட்டு போயிடுவான், நீங்கள் இருக்கட்டும் ஐயா. செட்டியார் வீட்டில் கொடுப்பாங்க. வயசுக்கு வந்து பிள்ளை கல்யாணம் கல்யாணம் பண்ணி கொடுக்கணும் ஐயா. ஆக கிராமத்துக்கு செட்டியார் கிராமத்திலே இருப்பார். திமுகவுக்கு செட்டியார் யார்? ஜெகத் தான். ஜெகத்தில் நாற்பது தொகுதிக்கு, ஒரு தொகுதிக்கு இப்போது நூறு கோடி ரூபா பட்ஜெட் செலவு. நாற்பது தொகுதிக்கு நாலாயிரம் கோடி ரூபா. இந்த நாலாயிரம் கோடி ரூபாயை கொடுத்து வைக்கக்கூடிய ஒரு தகுதி படைத்த ஒரே ஆள் யார்? ஆழ்வார் ஜ jagathratchagan தான். எம்ஜிஆர் ட்ரைனிங் எடுத்து ஜெயில் ஜெயலலிதா எடுத்து தப்பிச்சு, கருணாநிதிட்ட அரசியல் பண்ணி, ஸ்டாலின்ட்ட ராமதாஸ்கிட்ட அரசியல் பண்ணி அதை விட்டுட்டோம்.
ராமதாஸ்.
அப்போது பல இடங்களில் அரசியலில் நெளிவு சுழிவு, அரசியல் முதலைகிட்ட தப்பிச்சு, அரசியல் திமிங்கலத்திட்டும் தப்பிச்சு. ஜெகத்தை பொறுத்தவரை இப்போ ஸ்டாலினுடைய நம்பிக்கைக்கு பாத்திரமானவர். தேர்தல் வருது, தேர்தல் வர வர நீங்கள் பணத்தெல்லாம் பதுக்க முடியாது. இந்தாங்க நாலாயிரம் கோடி ரூபா பத்திரமா கொண்டு போய் நாற்பதாயிரத்தில் பதுக்கி வச்சுங்க.
வேட்பாளருக்கு கரெக்டாக போக போக வேண்டிய நேரத்தில் பணம் போய் சேர்ந்துடணும். நாற்பது தொகுதி ஜெயிக்க வச்சாருன்னு அதான் உங்கள் வேலை. என்னுடைய தந்தையார் ஸ்தானத்தில் நீங்கள் இருக்கீங்க. ஆ, இதுதான் ஸ்டாலின் அவருக்கு கொடுத்த பணி. இப்போ இவர் உண்மையாகவே அவ்வளோ திறமைசாலியான்னா திறமைசாலி தான். மாலா இவருக்கு ஒரு மனைவி இருக்குது. மாலான்னு ஒரு மனைவி வந்து இவர் அமைச்சராக இருக்கும்போது பிஏ வச்சுக்கிறார். இங்கே தமிழ்நாட்டில் குடுக்கல் வாங்கல் வட்டிக்கு பணம் வாங்க கொடுக்க எல்லாத்துக்கும் மாலான்னு ஒரு பிராமின் லேடியை வச்சுக்கிறாரு. ஒரு காலகட்டத்தில் உண்மையாகவே வச்சுக்கிறார், மனைவி ஆக்கிறார். யாரை? இரண்டாவது மனைவி மாலா. அந்த அம்மா தான் நீங்கள் அந்த திரைமறைவு வேலைகளுக்கு பூராமே அங்கே தான் மாலா வீட்டில் தான் உட்காந்து முடிவு பண்ணுவார். மாலா அம்மா பார்த்துச்சு, நான் உனக்கு மனைவி ஆகிட்டேன், நான் மேனேஜராக இருக்கிறதா மனைவியா, அதனால் ஜெருசலம் காலேஜ் ஆஃப் இன்ஜினியரிங்கை என் பேருக்கு எழுதி வச்சிருன்னு சொல்லி ஐநூறு கோடி ரூபா போடுவோம் அந்த காலேஜ். அந்த அம்மா பிராமின் லேடி எழுதி வாங்கிருச்சு, எழுதி வாங்கிருச்சு. எழுதி வாங்கி இப்போ ஆழ்வாருடைய அண்டர் கிரவுண்ட் அரசியல் பூரா எங்கே? மாலாவுடைய வீட்டில் தான். நீங்கள் லட்சுமி நாராயணா, அதாவது அவருடைய பையன் பேர் என்னென்னு என்ன பேருன்னு கேட்டிங்கன்னா சந்தீப் ஆனந்த். சந்தீப் ஆனந்தை தான் மாற்றுறாரு, லட்சுமி நாராயணா மாற்றுறாரு. மாற்றி லட்சுமி நாராயணனுக்கு குழந்தை பிறக்குது, இவருக்கு பேரன் பிறக்குது. பேரன் எடுத்து கொஞ்சிட்டு இருக்கார். அடுத்த நாள் பார்த்தா ரெண்டாவது வீட்டம்மா மாலாவுக்கு பையன் பிறக்குது. ஆ, இந்த தோளில் பேரன், இந்த தோளில் மகன். ஆ, ஒரே நேரத்தில் ரெண்டு தோள்லையும் யார்? ஆ, சந்தீப்புக்கு மக மகன் பிறக்கிறாரு, ஆழ்வாருக்கு ஐயர் அம்மாவுக்கு மகன் பிறக்குது. அப்போ உண்மையாகவே அனைத்து சக்தியும் உடையவர் ஐயா ஆழ்வார், அதில் மாற்று கருத்தே இல்லை. திமுகவை பலவீனப்படுத்தணும்னு டெல்லி நினைச்சா யாரை பலவீனப்படுத்துகிறான்? ஆழ்வாரை பலவீனப்படுத்துகிறான். ஆழ்வ ஆழ்வாரை பலவீனப்படுத்தினா திமுக பலவீனமடையும். திமுகவை பலவீனப்படுத்தணும்னா ஆழ்வாரா நீங்கள் இப்போ டிவியில் காமிக்கிறான், சோர்ந்து போய் உட்கார்ந்துடுறாரு. திமுகவை பழி வாங்குவதற்கு என்ன பழி வாங்குறான்? நீங்கள் பிஜேபி. நான் எத்தனையோ பணம் கொடுத்தேன், எத்தனையோ பொட்டி கொடுத்தேன், தேர்தல் நிதி கொடுத்தேன், யூபிக்கு கொடுத்தேன், குஜராத்துக்கு கொடுத்தேன், கர்நாடகா தேர்தல் நிதி கொடுத்தேன் பிஜேபிக்கு. இதோடையும் வாங்கிட்டு என்னை பிஜேபி முதுகுல குத்து ரொம்ப வேதனையோட நண்பர்கிட்டலாம் சொல்கிறாரு. இன்னொரு தகவல் என்னன்னு கேட்டிங்கன்னா, அவர் பாலாஜி மெடிக்கல் காலேஜுடைய பிணவரையிலிருந்து பதினெட்டு மூட்டை சாக்கில் பணத்தை எடுத்துகிட்டு போனான்னு ஒரு வதந்தி இருக்குது. ஐயா, பணத்தை கொண்டு போய் புனர்வு ரூம்லேயே அடுக்கி வைப்பாங்க. ஆ, போஸ்ட்மார்ட்டம் பண்ணுவதற்காக வை வைக்கப்பட்டிருக்கிற பிணவரையில் பணம் பணம் வரையாது.
அப்போ இன்கம் டேக்ஸ் அதிகாரி அங்கே பயந்துக்குவான், பேய் இருக்கும்னு. என்ஃபோர்ஸ்மெண்ட்டு பாடி ரூமுக்கு போக மாட்டான், டார்க் ரூமாக இருக்கும் அங்கே. ஆனால் அதிகாரி என்ன பண்ணான், டார்ச் லைட் அடிச்சுட்டே போய் எடுத்து எடுத்துகிட்டு வந்துட்டான் எல்லாத்தையும். இப்படி ஒரு தகவல் இருக்குது. ஆக ஆழ்வார் அதில் ரொம்ப சோர்ந்து போயிருக்கார். பாவி படவாய் பாவிகளா, அந்த ஆவியாவது காப்பாற்றுன்னு பார்த்தேன், ஆவி காப்பாற்றாமல் ஆவியே எடுத்து கொடுத்துருச்சாங்க. அப்போ நான் அதான் அங்கே இருக்கிற ஆட்கள் சொன்னாங்க, ஆவி ரூமில் கொண்டு போய் வைக்க வைக்க சொன்ன அந்த மூட்டை தூக்கிட்டு போகிறவனுக்கு சம்பளமே கொடுத்துருக்க மாட்டார். அவன் பதினெட்டு மூட்டையும் பிடிச்சி கொடுத்துட்டான். இது அவருடைய நிறுவனங்களில் குறைந்தபட்ச சம்பளம் கூட கொடுக்கப்படுவதில்லை. கேட்டால் அப்போ டெபினட் ஆர்டர், வெளியே போயிரு வெளியே போயிரு. ஏற்று கேள்வியே கேட்கக்கூடாது. இந்திய அரசியல் சட்ட சட்டம் என்னுடைய கல்லூரிக்கு பொருந்தாது. கல்லூரி நான் வைக்க நான் நான் வைப்பதான் சட்டம். நான் தான் ஐபிசி, நான் தான் ஃபைனல் கோடு, நான் தான் இறுதி தீர்ப்பு, நான் தான் ஜனாதிபதி, நான் தான் சுப்ரீம் கோர்ட், எல்லாமே நான் தான். அவருடைய கல்வி நிறுவனங்களுக்குள் அத்தனையுமே அதிகாரம் செலுத்துபவர் யார்? ஜெகத்தான். ஆக இருபத்தி எட்டா ஆறாயிரம் கோடி போச்சு. சிங்கப்பூர் கம்பெனி, மனைவி அனுசுயா, ஸ்ரீனிசா மகள், மக லட்சுமி நாராயண பேர் சிங்கப்பூர் கம்பெனி இருந்தால் அதை பற்றி கவலைப்படவே இல்லை. ஏன் கவலைப்படலாம்? மறுபடியும் இருபத்தி ஆறாயிரம் கோடி ரூபாயை அவரால் சம்பாதிக்க முடியும். இதுதான் jagathratchagan திமுகவினுடைய அறிவிக்கப்படாத ரிசர்வ் வங்கி. இப்பொழுது இந்த வங்கிக்குள்ள ரெய்டு நடக்குது. ரெய்டு நடந்தாலும் மீண்டும் மூணே மாதத்தில் பழைய வலுவோடு அதே புத்துணர்ச்சியோடு திமுகவை நாற்பது தேர்தல் நாற்பது நா நாடாளுமன்ற தொகுதியிலையும், அதாவது திமுக கூட்டணிக்கு பாண்டிச்சேரி உட்பட வெற்றி பெற வைக்க வேண்டியது என்னுடைய கடமை. இதுதான் ஜெகத்ரட்சகனுடைய இன்றைய அவருடைய வாயிலிருந்து வருகிற அழுத்தமான வார்த்தை.
செந்தில் பாலாஜிக்கு ஏற்பட்ட நிலைமை இவருக்கும் ஏற்பட வாய்ப்பு இருக்கா சார்?
நூறு சதவீத வாய்ப்பு இல்லை. காரணம், செந்தில் பாலாஜி அரசியலில் கற்றுக்குட்டி, இவர் அப்படி இல்லை. நீங்கள் பல பிரதமர்களை பார்த்துருக்கார், மத்திய அமைச்சராக இருந்திருக்கார், சட்டமன்ற உறுப்பினராக இருந்திருக்கார், எம்ஜிஆரால் வளர்க்கப்பட்டிருக்கார், ஜெயலலிதாவுக்கு தண்ணி காமிச்சிருக்கார், ராமதாஸுக்கு இப்போ போக்கு காமிச்சிருக்காரு, கருணாநிதிட்ட நெருக்கமாக இருந்திருக்கார், ஸ்டாலின் இருந்திருக்கார், மன்மோகன் சிங்கை தெரியும், மோடியை தெரியும், சர்வதேச அரசியலை தெரியும். அதனால் ஆழ்வாரை பொறுத்தவரை யார் வந்தாலும் சரி பாசுரம் பாடியே காலி பண்ணிடுவார். அதனால் வாய்ப்பில்லை. செந்தில் பாலாஜி நிலைமை வேறு, ஆழ்வார் ஜெகத்ரட்சகனுடைய நிலைமை வேறு.
அரங்கத்திற்கு வந்து பல்வேறு தலைப்பு ரொம்ப நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.